மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ரெண்டு நாள் பயணமாக அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். ஏறத்தாழ ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நட்சத்திர ஹோட்டலில் தங்கவிருக்கிறார். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவரை யாரை யாரெல்லாம் சந்திக்க வர்றாங்கிற அப்படி மிகப்பெரிய பட்டியல் ஒன்று வெளியே இருக்குது. சில பேர் ரகசியமாகவும் சில பேர் வெளிப்படையாகவும் அவரை சந்திக்க வராங்க. அதில் மிக முக்கியமான நபர்கள்னா நமக்கு தெரியும், அதிமுகவை அடகு வைத்து கொண்டிருக்கக்கூடிய, ஆர்எஸ்எஸ்னுடைய காலடியில் அடகு வைத்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. அடுத்ததாக பாமகவினுடைய anbumani ramadoss. ஓ, anbumani ramadoss, இப்போ ராமதாஸ் சொன்னால் அவருக்கு ஒரு கோவம் வந்துடும் போல இருக்கு. பாமகவினுடைய அன்புமணி, நாம் தமிழர்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறான் இல்லையா, சீமான், சீமான் வந்து சந்திக்க போகிறான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய ஓ பன்னீர்செல்வம், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தகவல். இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் வந்து உங்களுக்கு தெரியும், குருமூர்த்தியை போய் சந்தித்ததும், குருமூர்த்தி வழியாக அமித்ஷா கிட்ட சில விஷயங்கள் போனதெல்லாம் உங்களுக்கு செய்திகளாக வந்திருக்கும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை முடிவு செய்வது, அதான் அமித்ஷாவினுடைய திட்டம். இப்போ நாம் தமிழர் பாமகவை ரெண்டா உடைச்சி அன்புமணி, அதுக்கப்புறம் அதிமுக, இப்படி எல்லாரையும் சேர்த்து ஒரு கூட்டணியாக கொண்டு வருவதற்கான திட்டம் தான் அமித்ஷா போட்டிருக்காரு. அதற்கான ஒரு ஒத்திகை தான் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம். இந்த நேரத்தில் தான் நேற்றைய தினம் ஒரு செய்தி தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள்லாம் தலைப்பு செய்தியாக வந்தது. அதாவது ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு இடையில மிகப்பெரிய சண்டை, பிரச்சனை ஆயிடுச்சு. இனி வந்து இந்த என் பிள்ளையா இருக்கக்கூடிய அன்புமணி அவன் வந்து தலைவரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் தான் கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு வீர ஆவேசமாக பேசிய ராமதாஸை நம்ம பார்த்தோம். ஏற்கனவே நமக்கு உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னு இதே மாதிரியான ஒரு கட்சியினுடைய ஒரு பொதுக்கூட்டத்தில் ரெண்டு பேரும் மேடையிலே அடிச்சுக்கிட்டதை பார்த்தோம். இந்திய வரலாற்றில் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மேடையிலே இந்த மாதிரியாக அநாகரிகமாக சண்டை போட்ட காட்சி எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அப்போ அன்புமணியும் ராமதாஸும் சேர்ந்து சண்டை போட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறத்தாழ இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து யார் கைகளில் இருக்குது? இந்த பாமகவினுடைய கைகளில் இருக்குது. எப்படி சம்பாதிச்சது? ராமதாஸ் ஊசி போட்டா? இல்லை அன்புமணி வந்து வைத்தியம் பார்த்தா? கிடையாது. எப்படி சம்பாதிச்சாங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எவன் காசு அதிகமாக தரானோ அவங்க கூட போய் கூட்டணி வைக்கிறது. இதைத்தான் தொடர்ந்து பாமக செஞ்சுட்டு வருது. இதனால் பாமக என்னென்னா இருந்த வாக்கு வங்கியெல்லாம் இழந்து இன்னைக்கு ஒத்த ஓட்டு பாஜகவுக்கு பக்கத்தில் பாமக வந்துருச்சு தமிழ்நாட்டில். இப்போ ராமதாஸுக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னும் இப்படியே இருந்தால் சிக்கலாயிரும், இந்த சொத்தையும் காப்பாற்றி ஆகணும், கட்சியும் காப்பாற்றி ஆகணும், கட்சியோட பேரையாவது காப்பாற்றி ஆகணும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ராமதாஸ் யோசிக்கும் போது தான், இனிமேலாக எந்த காலத்துலையும் பாஜக கூட கூட்டணி வச்சிடக்கூடாது, அவங்க கூட கூட்டணி வச்சிரா இருந்த பேரும் போயிடும், எல்லாமே போயிடும், எல்லாமே போயிட்டானா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பதட்டத்துக்கு ஆயிட்டார். அதனால தான் அன்புமணியை கூப்பிட்டு, எப்பா நீ ஒரு காரியம் பண்ண, இனிமேலாக இந்த இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கூட கூட்டணி வைக்கிறதெல்லாம் வேண்டாம், தமிழ்நாட்டு மக்களுக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, அதனால் வேறு வேலையை பார்ப்போம், வேறு ஏதோ அதிமுக வேறு அதிமுக கூட அதிமுக யார்கிட்ட பேசி பார்க்கலாம், அவங்க கூட யாராவது சேர்றதுக்குள்ள வழியை பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாராளுமன்ற தேர்தலிலேயே பயங்கரமாக அன்புமணிகிட்ட பேசியிருக்காரு. ஆனால் அன்புமணி என்னென்னா, ஐயையோ அதெல்லாம் முடியாது, நான் வந்து ஒரு டைமில் வந்து சென்ட்ரலில் மினிஸ்டராக இருந்தேன், அந்த நேரத்தில் எந்த தகுதியும் இல்லாத பல பேருக்கு நான் மருத்துவக் கல்லூரி துவங்கிறதுக்கான பல்வேறு விஷயங்களை செஞ்சு கொடுத்தேன், நிறைய பணத்தை ஆட்டையை போட்டேன், அதெல்லாம் இன்னமும் பிரச்சனையில் இருக்குது, இதை போயிட்டுருக்கிறேன் இல்லை ஹரியானாவுக்கு அடிக்கடி ஹரியானா நீதிமன்றத்துக்கு போயிட்டுருக்கிறதெல்லாம் உங்கள் கண்ணில் படலையா, எப்போ வேணாலும் என்னை தூக்கி சிறையில் போட்டுருவாங்க, நான் என்ன பண்ணுறது, அதெல்லாம் முடியாது, இவன் நிறைய காசு தருவான், வேணா நமக்கு ஏதாவது ஒரு இடை அமைச்சர் போஸ்ட் வேணா வாங்கிக்கலாம், இல்லை ராஜ்யசபா பதவி வேற முடிய போகுது, அதை ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணிக்கலாம், நம்ம அங்கேயே இருப்போம், வேறு எதுவும் பண்ண வேண்டாம், நம்மளை காப்பாற்றிக்கோம், வன்னிய மக்கள் எப்படி ஆனால் இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரியெல்லாம் பேச்சு நடந்ததாக செய்திகள். இப்போ ராமதாஸுக்கு என்ன சொ அன்புமணி என்ன சொன்னாலும் அதெல்லாம் முடியாதப்பா, நீ என்ன நீ இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ பாஜக கூட கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொன்ன இடத்துல வந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அதை மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாராளுமன்ற தேர்தலில் அன்புமணியுடைய பொஞ்சாதியாக இருக்கக்கூடிய சௌமியாவை கொண்டு வந்து தர்மபுரியில் சீட்டை கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. அங்கே வந்து பெரிய தோல்வியை சந்திச்சாங்க சௌமியா. இது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் ஒரு முக்கியமான நபராக இருக்கிறேன், இந்த கட்சியை உருவாக்கியவன், என்கிட்ட கூட ஒரு வார்த்தை பேசாமல் சௌமியாவை எதுக்கு நீ அங்கே பண்ண அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பெரிய சண்டை பிரச்சனை. இதுக்கிடையில் ராமதாசனுடைய பொண்ணோட பையனை கொண்டு வந்து கட்சியில் பொறுப்பு கொடுத்ததெல்லாம் சேர்ந்து எல்லாமே வெடிச்சதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்போ என்ன அப்படின்னா சொத்தை காப்பாற்றியாகணும். இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து பாருங்களேன். நமக்கு விகடனில் ஒரு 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 பழைய ஒரு இந்த பொக்கிஷம்னு ஒரு புத்தகம் இருக்குது, நீங்கள்லாம் படிச்சு பார்த்துருப்பீங்க, பல பேர் பார்த்துருப்பீங்க. அதில் ராமதாஸோட ஒரு இது இருக்கும், ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு வைத்தியம் செஞ்சுட்டு இருந்த ராமதாஸ் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கும் பொக்கிஷம் அப்படிங்கிற ஆனந்த விகடன் பத்திரிகையில், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இருந்த நபர் வந்து இன்னைக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்துக்கு அதிபதியாக மாறியிருக்கிறார். அப்போ இந்த சொத்தை எப்படி, ஏன்னா இப்போ ராமதாஸ் இருக்கிற இருப்பு பார்த்தா அன்புமணி எதுவுமே கொடுக்க போகிறதில்ல, எல்லாத்தையும் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு ஒரு வேளை ஏதாவது பண்ணிடுவார் போல இருக்குது அப்படின்னு அன்புமணிக்கு பதட்டம். அப்போ எல்லாத்தையும் வாங்கணும், இப்படி சொந்தக்காரன் உறவுக்காரன் எல்லாரையும் கொண்டு வந்து உள்ளே வந்தால் எல்லாம் பிரிஞ்சு போயிருமே, நமக்கு எல்லாத்தையும் ஆட்டையை போடணும்னு நினச்சா எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியும். ஏன்னா பனையூரில் ஏற்கனவே ரொம்ப பிஸி அன்புமணி. என்ன பிஸின்னா பாராளுமன்றத்துக்கு ஒரு நாளும் போகிறதில்ல, ராஜ்யசபா உறுப்பினராகிறதுக்கு அப்புறம் எத்தனை நாள், இந்தியாவிலேயே குறைவான நாட்கள் பாராளுமன்றத்துக்கு சென்ற நபர்னா anbumani ramadoss தான். அது எல்லாருக்குமே தெரியும். முந்தா நாள் பத்திரிகைகளோட தலைப்புச் செய்தியாக வந்தது அது. அவருக்கு என்னென்னா நிறைய வேலை இருக்குது. ஏன்னா பனையூரில் என்னென்ன அப்படின்னா டால்ஃபின் கூட விளையாடுறது, பெரிய பங்களா கட்டி விட்டு இருக்கிறாரு, அதில் வந்து டால்ஃபின் எல்லாம் வளர்த்துட்டு இருக்காரு, அது கூட விளையாடுறது தான் அன்புமணியுடைய வேலையை. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது டெய்லி விளையாடணும், டால்ஃபின் கூட விளையாடணும், காசு வேணும், இருக்கிறத காப்பாற்றி ஆகணும், இந்த மாதிரியானது. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், அமித்ஷா கிட்ட போய் சரண்டர் ஆயிடலாம். ஏற்கனவே நமக்கு தெரியும் பாஜகன்னு சொல்லக்கூடிய கட்சி சரத்பவார் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு ஃபேமிலி, அதை டோட்டலாக உடச்சிட்டானுங்க இல்லையா? சரத்பவார் வேற, அஜித் பவார் வேறன்னு குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்கி ரெண்டு துருவமாக்கி இன்னைக்கு என்னெல்லாம் பாஜக பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ போதாக்குறைக்கு இங்கே பாமகவும் ரெண்டாக உடையுது.
இந்த ரெண்டாக உடையும் போது என்ன ஆகுது, அன்புமணி இந்த பக்கம் இது. அப்போ அன்புமணிகிட்ட இனி என்ன, அன்புமணி இன்னும் தன்னை பாதுகாத்துக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ராமதாஸ் பின்னாடி தான் உண்மையிலே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பேர்லாம் பின்னாடி போவான். அன்புமணி பின்னாடி எவனுமே போக மாட்டான். நேற்றுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அன்புமணி வந்து தலைவர் பதவியிலிருந்து பொறுத்தவரை நாம் நினச்சா அந்த கொஞ்சம் அந்த திருவண்ணாமலை இந்த மாதிரியான ஏரியாலெல்லாம் கொஞ்சம் செல்வாக்கு உண்டுன்னு சொல்லியிருந்தேன். அங்கேயாவது ஏதாவது ஏதாவது மக்கள் வந்து ஏதாவது போராட்டம் நடத்துவாங்கன்னு பார்த்தா எவனும் போராடுறதுக்கே அங்கே ஆள் இல்லாத நிலைமை இருக்குது. எப்படி வேணாலும் சாவுங்கடா அப்படிங்கிற மாதிரி வன்னிய மக்கள் மத்தியிலே தோன்ற அளவுக்கு இவனுங்க நடந்துக்கிறானுங்க. இது வந்து உங்கள் குடும்ப சண்டையை கொண்டுலாம் எங்கள் வாழ்வாதாரத்தில் விளையாடாதீங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆனால் பண்ண. அதனால இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எப்படியாவது போய் இருக்கிறதையெல்லாம் காப்பாற்றி நம்ம கேஸில் இருந்து கேஸை வந்து தள்ளி போடணுங்கிற மாதிரி போய் அமித்ஷா காலுக்கிட்ட சரண்டர் ஆகிறது. இதுதான் அன்புமணியோட. இதுக்காக அப்பனாக இருந்தானா கட்சியாக இருந்தானா இதெல்லாம் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமே இல்லை. நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும், காலங்காலத்துக்கும் நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கணும். ஏதாவது பணத்தை வாங்கினா வாங்கிட்டு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதையும் பண்ணிக்கிட்டு ஏதாவது இருக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாங்க. ஒன்று பார்த்து பாருங்கள், இந்த பாமக அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஒரு துண்டு பிரச்சனை வந்தது, அந்த கட்சி இல்லையுடைய கொள்கைகள் என்ன, ஃப்யூச்சரில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு. அதில் எதையாவது ஒன்றையாவது இவங்களால் செஞ்சுருக்க முடியுதா பாருங்கள். ஆ ஆரம்பத்தில் கார்ல் மார்க்ஸுடைய படம் இருந்தது, அம்பேத்கருடைய படம் இருந்தது, பெரியாருடைய படம் இருந்தது. ஆனால் இந்த மாமனிதர்களுடைய கொள்கைகளில் எதையாவது ஒன்றை கொண்டு சேர்ப்பதற்கோ அல்லது கொண்டு நடப்பதற்கோ இவர்களால் முடிஞ்சிருக்கா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் எல்லாத்தையுமே இல்லாமல் பண்ணி தங்களுடைய அதிகாரத்திற்காக அப்பனும் புள்ளையும் சேர்ந்து ஒரு கட்சியையும் ஒரு இயக்கத்தையும் அந்த இயக்கத்திற்கு பின்னாடி அதை நம்பிக்கொண்டிருந்த மக்களையும் ஏமாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அமித்ஷா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். ஏன்னா நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரா சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதே பாஜகவிற்கு இந்த நூறாவது வருடம், யார் ஆர்எஸ்எஸ்னுடைய நூறாவது வருடம். அப்போது ஒரு எதிர்கட்சியாவது தமிழக சட்டமன்றத்தில் பாஜக உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது அமித்ஷாவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம். அதுக்கு என்ன விளையாட்டு வேணாலும் இங்கே விளையாடுவாங்க. அதனுடைய முதற்கட்டமாக தான் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.